அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ ஹாஃப் இயர்லி எக்ஸாமில் பசங்களை கூட்டிகிட்டு சிக்மங்களூர் போயிருந்தோம். சிக்மங்களூர் முடிச்சுட்டு போகிற வழியில் மைசூரில் ஜூ பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். ஜூ வந்து ரொம்ப பெரிய ஜூவாக, நிறைய அனிமல்ஸ் இருக்குது, நிறைய பறவைகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. வாங்க அங்கேயும் போய் பார்த்துட்டு அப்படி வந்து ஊர் பக்கம் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்கோம். போகிற வழியில் வியூலாம் சூப்பராக இருக்குது பாருங்களேன். எனக்கு இந்த தண்ணி பார்த்த உடனே வந்து கர்நாடகாரங்க நமக்கு தண்ணியே தர மாட்றாங்கன்னு சொல்லி விவேக் ஒரு காமெடியில் சொல்லுவாப்புல, அந்த யாவும் தான் வந்துச்சு. ஜூ ரீச் ஆகிட்டோம். உள்ளே போகலாம் வாங்க. டிக்கெட் வந்து எடுக்க தான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கவுண்டர் வந்து ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. எல்லாருமே டிக்கெட் எடுத்து உள்ளே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து சண்டே, அதனால் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு ஜூக்குள்ளே. கவுண்டர் வந்து இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் டிக்கெட் எடுக்க உள்ளே போயாச்சு. அடல்ட்டுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்குறாங்க. சில்ட்ரனுக்கு வந்து ஃபைவ் டு டுவெல் இயர்ஸ் பசங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸு. கேமரா வச்சுருந்தோம்னா இரநூறுபா. நாங்கள் வந்து நாலு அடல்ட்டும் மூணு சைல்டும் போயிருந்தோம். அதோட வந்து ஐநூற்றம்பது ரூபா கேட்டாங்க. அதோட வந்து உள்ளே வந்தாச்சு. வாங்க வந்து அப்படி கண்டினியூவாக பாருங்கள் வீடியோவை. சூப்பராக இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். உள்ளே போகலாம் வாங்க. நம்ம உள்ளே என்ட்ராகும் போதே வந்து நிறையா அனிமல்ஸ்லாம் எங்கெங்கே இருக்குது, பறவைகள் எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து மேப் வந்து முன்னாடி கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங்கில் வந்து பறவைகள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். வாங்க அப்படியே வந்து கண்டினியூவாக பாருங்கள். நாங்கள் போன அன்றைக்கி வந்து சண்டே. ஓப்பனிங் டைம் வந்து எயிட் தேர்ட்டி டு ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டியாக. டியூஸ்டே மட்டும் ஜூ வந்து இருக்காதான். வாங்க வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த ஜூ வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது விலங்குகள் இருக்கான். அப்புறம் நூற்றி அறுபத்தெட்டு பறவை இனங்கள் இருக்கான். இருபத்தி நாலு லட்சம் நாடுகளை சேர்ந்த உயிரினங்கள்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நிறையா வகையான தாவரங்கள்லாம் வந்து இங்கே இருக்கான். அவ்வளோ பெரிய ஜூ. நம்மளும் வந்து பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு பார்க்க வந்தாச்சு. ஆனால் பறவை இனங்கள் பேர் தான் நமக்கு வந்து சரியாக தெரியல. பார்க்க அழகாக இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதான் வந்து ஃபஸ்ட்டு பறவை. வாங்க அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். இது வந்து நம்ம ஒரு பீகாக். பீகாக் பார்த்தாலும் நமக்கு தெரியுது. வெள்ளை மயில், அதுக்கப்புறம் வந்து கலர் மயிலும் இருந்துச்சு. வாங்க அப்படி பார்க்கலாம். இது வந்து நம்ம ஒரு மயில் தான். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் அன்னப்பறவைன்னு நினைக்கிறேன். லெஸ்ஸர் அடிட் ஸ்டோக் அன்னப்பறவைன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு மேலே தப்பாக சொல்லியிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா பெரிய பெரிய பறவையாக இருக்குது. ஆனால் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. உட்காரதுக்கெலாம் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்லாம் அங்கங்கே இருக்குது. ஏன்னா வந்து ரொம்ப பெரிய ஜூ, நடக்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் உள்ளே என்ட்ராகும் போது பன்னெண்டரை, அவ்வளோ டயர்டாக இருந்தது. ஏன்னா ட்ராவல் பண்ணிட்டு வந்ததே வந்து அவ்வளோ டயர்டாக இருந்துச்சு. ஏன்னா சிக்மங்களூர் டு மைசூருக்கு வரவே வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ட்ராவல் முடிச்சுட்டு அதோட உள்ளே போகும்போதே வந்து எல்லோரும் ரொம்ப டயர்டாகிட்டோம். முடிஞ்ச வரைக்கும் வேகமாக பார்த்துட்டு ஊர் பக்கம் கிளம்பலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டே தான் பார்த்துட்டே போயிட்டே இருக்கோம். இது வந்து ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் இங்கிட்டு உள்ளது வந்து எல்லோ பேரட். கலர் கலராக பேரட்லாம் இருந்தது.
என்ன பேரட் பார்த்தாலும் நம்ம ஊர் ப கிளியை பார்க்கும் போது தான் அவ்வளோ நல்லா இருந்தது பார்க்கவே. மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா பச்சை கிளி, இதுதான் பார்க்கவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் எக்ஸிட் ஆகிறவங்கலாம் போயிட்டுருக்காங்க. நம்ம அப்படியே வந்து உள்ளே போயிட்டுருக்கோம். வாங்க வந்து கண்டினியூவாக பாருங்கள். அப்புறம் வந்து ஒரு டவ் உட்காந்துருக்கு பாருங்களேன். எல்லோ கலர் கொண்டையோட வந்து பார்க்கவே அழகாக உட்காந்துருக்கு மேலே. இது முடிச்சுட்டு வந்து நம்ம வந்து ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு பாத்ரூம் தான் தேடிக்கிட்டு இருந்தோம். இங்கே வந்து பாத்ரூம் வசதி, அதுக்கப்புறம் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே நல்லா இருந்தது. உட்கார வசதிக்கெலாம் நல்லா இருந்தது. நடக்க தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பெரிய ஜூ, ரொம்ப பெரிய ஜூவாக இருந்துச்சு. இங்கே என்னென்ன பறவை இனங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோட்டோவில் போட்டிருக்காங்க பாருங்களேன். நேரில் பார்க்குறத விட இப்படி பார்த்துட்டு போயிடலாம் போல். இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஏன்னா அந்த கூண்டுக்குள்ளே இருக்கிறத பார்க்கும்போது தான் வந்து கஷ்டமாக இருக்குது. கூட்டம் வேறு அதிகமாக இருக்கா. இதுக்கு நடுவில் எங்கெங்கே ஒளிஞ்சிருக்குன்னு என்னன்னு தெரியல. ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் டைகரை பார்க்க போயிட்டுருக்கோம். பறவை இனங்கள் ஆல்மோஸ்ட் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து டைகரை பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். டைகர் வந்து அந்த உட்காந்துருக்கு பாருங்களேன். அந்த மேலே ஒரு மரத்து மேலே உட்காந்துருக்கு. அது எவ்வளோ உட்கார்றதுக்கு அழகாக வந்து எவ்வளோ சூப்பராக இருந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஜூன்னு எழுதியிருக்கு. அதுக்கு மேலே வந்து உட்காந்துருக்கு. அது எந்திரிச்ச உடனே பசங்கள்லாம் அப்படி கத்துனாங்க. ஸ்கூல் பசங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. அது கத்துன உடனே வந்து அது ஆக்ரோஷமாக பார்த்ததே வந்து பயமாக இருந்தது. வந்தேன்னா ஓடிடுங்கன்னு சொல்கிற மாதிரி தான் இருந்தது. ஆமாம், அதோட வந்து எந்திரிச்சிச்சு. எந்திரிச்சு நின்று போஸ் கொடுத்துச்சு எல்லாருக்கும். அதோட வந்து மறுபடியும் வந்து உட்காந்துருச்சு. அது வந்து வாழ்கிறதுக்கு அவ்வளோ பெரிய இடம் ஸ்பேஸ் கொடுத்து அதுக்கு வந்து நடக்கிற பாதை, சாப்பாடு வைக்கிறதுக்கு ஒரு ஏரியா அவ்வளோ சூப்பராக வந்து பராமரிக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் ஜூம் பண்ணோன்னே கொஞ்சம் நல்லா தெரியுது பாருங்களேன். கொஞ்சம் ரெண்டு நட நடந்துச்சு, அதோட வந்து உட்காந்துருச்சு. வாங்க வந்து அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். அவ்வளோதான், உட்காந்துருச்சு. திருப்பி பசங்க கத்துன உடனே அதுக்கு அவ்வளோ கோவம் வந்துருச்சு. இப்படியே நின்று நின்று முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்துருச்சு. இதான் வந்து ஃபுல்லாக வந்து செட்டப். அது வந்து தங்குறதுக்குரிய செட்டப் சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஜூன்னு எழுதியிருக்கு, அது மேலே தான் உட்காந்துருக்கு. நான் வந்தேன்னா ஓடிடுங்கன்னு சொல்கிற மாதிரி தான் அது முறைச்சி பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. அதோட வந்து அடுத்த அனிமல் போகலான்னு சொல்லிட்டு வெளியே வந்தாச்சு. ஆனால் ஃபோட்டோவில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக காமிக்கிறாங்க. நேரை விட வந்து இப்படி ஃபோட்டோவில் பார்த்துட்டு போயிடலாம் போல். சூப்பராக இருக்குது பாருங்களேன். உள்ள வாக்கியத்தை படிக்கவும் சூப்பராக இருந்துச்சு. Biggest cat in the world, அப்புறம் வந்து ஈகோ சிஸ்டம், அதுக்கப்புறம் ஸ்கில்டு ஹண்டர்ஸ், இப்படி வந்து அழகழகான வாக்கியங்கள்லாம் போட்டு டைகரை சூப்பராக வந்து பிக்சர் எடுத்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம லயன் பார்க்க போகலாம். லயன் வந்து காணோன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கோம். லயன் எங்கே இருக்குன்னே தெரியலையேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வெள்ளை டைகர் உட்காந்துருக்கு பாருங்க பாறை மேலே. அந்த ஒன்று உட்காந்துருக்கு. வெயில் வந்து சரியான வெயில், ஃபோக்கஸ் ஆகவே இல்லை. இந்த பக்கம் ஒரு டைகர் உட்காந்துருக்கு, இந்த பக்கம் ஒரு டைகர் உட்காந்துருக்கு. ஒரு டைகர் வந்து உள்ளேருந்து வெளியே வருது பாருங்களேன். அவ்வளோ கம்பீரமாக வருது பாருங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது நேரில் நடைய பார்க்கவே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது.
அப்படி வந்துட்டு அப்படி கீழே இறங்குது. ஐயோ, அது எந்திரிக்க எந்திரிச்சு வரும்போது பசங்க அப்படி கத்துனாங்க. நமக்கு அதை பார்க்கவே பயமாக இருந்தது, என்னடா இப்படி கத்துறாங்களேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து மங்கிலாம் பார்க்க வந்தாச்சு. ஓரங்குட்டான், அப்புறம் வந்து மங்கி வகை நிறையா இருக்கும் பார்த்தீங்களா, ஜிம்பான்சி, இந்த மாதிரிலாம் பார்க்க வந்தாச்சு. இதெல்லாம் குட்டி குட்டி குரங்கு. இந்த இந்த சைடு உள்ள உள்ள குரங்கு மாதிரி நம்ம சைடு வந்து இருக்குது இல்லை. நம்ம சைடு வந்து நம்ம ஊர் பக்கம் குற்றாலம் பக்கம் உள்ள குரங்கு மாதிரி தான் நம்ம பார்ப்போம். இதெல்லாம் வந்து பசங்க நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்தாங்க. அனிமேஷன் கார்ட்டூனில் பார்க்குற மங்கி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்தாங்க. அதனால் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி சூப்பராக விளையாடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இங்கே போகிறோம், ஜிம்பான்சி பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க வந்து கண்டினியூவாக பாருங்கள், அப்போ தான் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஜிம்பான்சி, கொரில்லா, பாபூன் இதெல்லாம் பார்க்க போயிட்டுருக்கோம். ஒவ்வொரு செக்ஷனாக வந்து சூப்பராக வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கூட்டம் பாருங்கள், எவ்வளோ கூட்டம். பசங்க தான், ஸ்கூல் படிக்கிற பசங்க தான் நிறைய பேர் வந்திருந்தாங்க. சண்டேனால வந்திருக்காங்க. டியூஸ்டே வந்து இந்த ஜூ வந்து லீவாக க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். கொரில்லா மேலே உட்காந்துருக்கு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? குட்டி குட்டி பசங்க ஃபுல்லாக ஹாய் ஹாய்ன்னு கத்துறாங்க. அது வந்து கண்டுக்கவே இல்லை. அதுக்கு என்ன காதில் உழுவுதோ உழுவலையோ தெரியல. ஆனால் அது பக்கம் அந்த பக்கம் திரும்பி உட்காந்துருந்துச்சு. எப்போ தான் பின்னாடி திரும்பி பார்ப்போம்னு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாம் அந்த பக்கம் தான் உட்காந்துருந்துச்சு, இங்கே திரும்பவே இல்லை. கத்தி கத்தி பார்க்குறாங்க, ஒன்றுமே அது கேட்கல. ஏன்னா நடுவில் வந்து கிளாஸ் இருக்குது, அதனால கேட்குமோ கேட்காதோன்னே தெரியல. இப்போ டைகர் லைன்ஸ்லாம் வந்து கிளாஸ் இல்லை. இப்போ வந்து இந்த ஜிப்பான்சி கொரில்லா இது ஃபுல்லாக கிளாஸ் இருக்கிறதுனால கேட்காதுன்னு தான் நினைக்கிறேன். கொரில்லா வருது பாருங்க, சூப்பராக வருது பாருங்க. ஏதோ கீழேருந்து எடுத்து சாப்பிட்டுட்டு அதோட வந்து வெளியே வருது. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க இந்த ஜூலாம் பார்க்கும்போது. பசங்க என்ஜாய் பண்ணுறாங்க, அதோட நம்மளும் வந்து என்ஜாய் பண்ண வேண்டியதான். அது துண்டையும் எடுத்து தோளில் போட்டுட்டு அப்படியே நடந்து வருது. நான் இந்த வீடியோவில் பசங்க எப்படி கத்துறாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து ஆட் பண்ணுறேன். அவ்வளோ கத்துனாங்க. ஒவ்வொன்றும் அனிமல் வெளியே வரும்போதெல்லாம் அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. நின்று போஸ்ட் கொடுத்துட்ருக்கு பாருங்க. என்னை பார்க்கும்போது வடிவேல் ஞாபகம் தான் வந்துச்சு. நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்தோம். எப்படிலாம் வந்து நிற்கிது பாரு, அது ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். கீழே கீழே ஏதோ எடுத்து சாப்பிடுது, ஆனால் என்ன சாப்பிடுதுன்னு தான் தெரியல. அப்புறம் வந்து கீழே ஒரு பாதம் மாதிரி இருக்குது, அதில் இறங்கி போயிடுச்சு. அது இறங்குற பூசை வந்து சிரிப்பாக தான் இருந்துச்சு. ஒரு சைஸாக கீழே இறங்கி போச்சு. அதுக்கப்புறம் பார்க்க போகிறது மங்கி தான். இது ஒரு வகையான மங்கியாக இருந்துச்சு. பார்க்கவே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. பார்க்கவே பிடிக்கலன்னு வச்சுக்கலாமே, அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல. அதோட வந்து பார்த்துட்டு அடுத்த இடத்துக்கு போயாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து காண்டாமிருகம். அங்கே நிற்கிது பாருங்களேன். இங்கே ஒன்று நிற்கிது, அதுக்கப்புறம் கீழே ஒன்று இறங்கி நடந்து வந்துட்டுருக்கு.
காண்டாமிருகம்லாம் வந்து வண்டலூர் ஜூவில் வந்து பார்த்தது. அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் பார்க்குறது. நடுவில் வந்து திருச்சூர் ஜூலாம் போனோம், அங்கேயெல்லாம் வந்து இல்லை, இப்போ தான் பார்க்குறது. அது நின்று போஸ்ட் கொடுத்துட்ருக்கு. அதுக்கப்புறம் இது பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்தாச்சு. இது வந்து என்னது, ஜீப்ரான்னு நினைக்கிறேன். இல்லை, இது வந்து டைகரு. டைகர் தான் நின்றுட்டுருக்கு. இந்த இப்போ தான் நடந்து வரும்போது தான் தெரியுது டைகர் எவ்வளோ வேகமாக நடந்து வந்துட்டுருக்கு பாருங்களேன். டைகரு. அதுக்கப்புறம் லயனோட நடையே வந்து அவ்வளோ கம்பீரம். அதோட வந்து உள்ள பாறைக்கு இந்த பக்கம் போயிடுச்சு. அப்படியே வெளியே வருது பாருங்கள். நல்லா க்ளோஸ்அப் பார்த்தா நல்லா தெரிஞ்சிச்சு. டைகர் வாக்கிங் போகிற நேரம் போல், சாப்பிட்டுட்டு வாக்கிங் போயிட்டுருக்கு போல். நல்லா சூப்பராக நடந்துகிட்ருக்கு பாருங்களேன். அதோட வந்து கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். இப்போயே வந்து டூ தேர்ட்டி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து நிற்கிது பாருங்கள். இதுக்கப்புறம் தான் ஜீப்ரா பார்க்க போகிறோம். ஜீப்ரா இருந்தா இருக்குது பாருங்களேன். அது வந்து ஒரு ஆறு ஏழு ஜீப்ரா வந்து அந்த அந்த கூண்டுக்குள்ளே நிற்கிது பாருங்களேன். சாப்பிட்டுட்ருக்கு. தண்ணி குடிக்குதா இல்லை சாப்பிடுதா என்னன்னு தெரியல. உள்ளே நின்று சாப்பிட்டுட்ருக்கு. நானும் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்க்குறேன். ஆனால் கிளியராக வந்து எனக்கு ஃபோக்கஸ் ஆகலை. நல்ல வெயிலாக வேறு இருந்துச்சா, சரியாக ஃபோக்கஸ் ஆகலை. அதோட வந்து அடுத்த இடத்துக்கு வந்தாச்சு. வாங்க வந்து கண்டினியூவாக பாருங்கள் வீடியோவை. அதுக்கப்புறம் வந்து என்ன எங்கே வந்திருக்கோம், பியர். இதை ஃபுல்லாக வந்து கரடிகள் வகைக்கு வந்தாச்சு. உள்ளே போகும்போதெல்லாம் வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க, டஸ்ட்பினில் போடுங்கன்னு சொல்லி நிறையா எழுதியிருந்தாங்க. ஆனால் வந்து அது மீறி வந்து டஸ்ட்பினில் போடாமல் அங்கே இங்கேயும் தான் எழுதி வச்சுருந்தாங்க. உள்ளே வந்து கரடிகள்லாம் வந்து நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்துச்சுங்க. பசங்க கத்துறதை பார்த்துட்டு வந்து அது பின்னாடி பின்னாடி திரும்பி திரும்பி நம்மளே பார்த்துட்டு இருந்துச்சு. வாயை மூடுங்கன்னு சொல்கிற மாதிரியே இருந்தது. அது முடிச்சுட்டு வெளியே வரும்போது வந்து ஒரு அழகான ஃபவுண்டெயின் இருந்தது. வாங்க பார்க்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். ஏன்னா நல்ல வெயிலாக இருந்ததா, இது பக்கத்தில் நிற்கும் போது நல்லா சில்லுன்னு கிளைமேட் சூப்பராக இருந்தது. இது முடிச்சுட்டு வந்து மான் வகைகளை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. மான் வந்து நிறையா வகையான மான் இருந்தது. இங்கேயே வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வகையான மான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மான் வந்து எல்லா ஜூலேயும் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லா ஜூலேயும் வந்து மான் வந்து கண்டிப்பாக இருக்குது. அதனால் வந்து மானுக்கு வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து நாங்கள் பார்க்கல. ஒரு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் தான் நின்றோம். அதை பார்த்து முடிச்சுட்டு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட வந்து கேன்டீன் இருக்குது அங்கேயே. அப்புறம் பேல்பூரி, பானிபூரி, அப்புறம் வந்து chocolate ice cream, vanilla ice cream, அப்புறம் வேறு என்னென்ன வாங்கினோம், கார்ன் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாப்கார்ன் இருந்தது. நிறைய ஐட்டம் இருந்தது. எல்லாமே சாப்பிட்டுட்டு அதோட கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு எலிஃபெண்ட் பார்க்க வந்தாச்சு.
வந்து பாம்பு வகைகள்லாம் நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆமைலாம் இருந்துச்சு. ஆனால் பாம்பில் வந்துட்டு ஒரு பாம்பு தான் வந்து முன்னாடி வச்சுருந்தாங்க, மலைப்பாம்பு மாதிரி இருந்தது. மற்ற எல்லாமே வந்துட்டு எதுவுமே இல்லை, வெறும் எம்டி பாக்ஸாக தான் இருந்துச்சு. அதனால நாங்கள் வீடியோவில் கவர் பண்ணல. அவ்வளோதான். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஜூ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இதோட வந்து நாங்கள் எல்லாம் எக்ஸிட் ஆகிட்டோம். ஊர் பக்கம் கிளம்பியாச்சு. இந்த எக்ஸிட் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அவ்வளோதான். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.